ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 230. ஓம் கர்ம நிர்முக்தாய நமக. செயல்களின் விளைவுகளிலிருந்து விடுபட்டவருக்கு நமஸ்காரம். செயல்களின் விளைவால் பாதிக்கப்படாதவர் பாபா. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். எந்த ஒரு செயலுக்கும் நல்லதோ கெட்டதோ பலன் கிடைத்து விடுவதை நாம் காண்கிறோம். ஆனால் பாபா புரிந்து வந்த செயல்கள் அவருக்கு எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாமல் அவர் கர்ம பலன்களிலிருந்து விடுபட்டவர் ஆகிறார். இது தமக்கென்று எந்தவித பலனும் எதிர்நோக்காமல் எல்லா மக்களும் இனிதே வாழ வேண்டும் என்று பாபா செயல் புரிவதாலேயே. அவருடைய மனது, புத்தி, இந்திரியங்கள் செயலில் ஈடுபட்டனவே அன்றி அவருடைய ஆத்மா சாட்சியாகவே இருந்துவிட்டது. ஆகவே செயல்களின் பலன்கள் எதுவும் அவரை பாதிக்கவில்லை. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.